எனக்கே மனசு கஷ்டம் நல்லா செய்யலாம் போயிட்டாங்களே இனிமே யார் வந்து செய்யப்பறா கிடையாது இனிமே யாரும் யாச்சுக்கு வந்தாலும் ஒன்றும் ஒழுங்காக இருக்காதுன்னு நினைக்கிறேன் இனிமேல் இளைஞருக்கு வழி கொடுங்க பார்க்கலாம் வராது இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து எல்லாமே யங்ஸ்டர் தான் யங்ஸ்டர் பார்த்தீங்கன்னா எல்லாமே விஜய் டிவிக்கா இதை தான் மெயின் பண்ணுறாங்க பார்ப்போம் சென்னையில் எல்லாருக்கும் வந்து சேர்ந்துச்சிங்களா சேர்ந்துச்சா அவர் பண்ண நல்லதுலாம் எங்களுக்கு வரல எதுவுமே வரல எதுவுமே வரல ஆயிரம் ஆயிரம் ரூபாய் வரல வராது வரல வராது இதை கொடுமைலாம் பண்ணுறாங்களா எங்கேருந்து வரா ஒன்று ரெண்டு கொடுமையாக பண்ணுறாங்க எங்களை வாழை விட்டுல எங்கே போனாலும் மடகிறானுங்க அதெல்லாம் கேட்க மாட்டேன்கிறாங்கோ கொலை பண்ணுறாங்கோ எங்கே பார்த்தாலும் மடகரானுங்க அதெல்லாம் கேட்க மாட்டேன்றாங்க ரவுடி பசங்கன்றாங்க நல்லவங்க கெட்டவங்களாக ஆகிறாங்க கெட்டவங்க நல்லவங்களாங்க யாரை என்ன பண்ணுறாங்க கேஸ் வேலை ஏற்றிட்டாங்க அரிசி வேலையை ஏற்றிட்டாங்க மிளகா வேலை ஏற்றிட்டோம் பிச்சுக்கார மாதிரி நாங்கள் பாடுபட்டு இன்னத்துக்கு போகிறோம் எந்த வேலையை குத்து எப்படி வாங்குது இரநூறுவா சம்பாதிக்க முடியல எங்களால் குழந்தைங்கள படிக்க வைக்க முடியல எதனா பண்ணுறாங்களா ஒன்றும் பண்ண மாட்டேன்றாங்க ஒன்றும் பண்ணலையா அவங்க எங்களுக்கு ஒன்றும் பண்ணலையே இன்னும் அந்த பஸ்ஸு பிரி விட்டுக்கிறாங்க அந்த பஸ்ஸு விடா கட்டினா ஆம்பளைங்களும் பொதுப்படியா ஒன்றா பொம்பளைங்களுக்கு மட்டும் விட்டா உங்களுக்கு ஐயாயிரம் ஐயாயிரம் ரூபாய் இல்லாமல் கூட பரவாயில்ல நாங்கள் கஷ்டப்பட்டு சாப்பிட்றோம் எங்களை திருப்தியாக எல்லா வேலையும் குறைச்சா போகிறோம் நகை விலை ஏற்றிட்டாங்க நாங்கள் இல்லாத பட்டவங்க எப்படி பழைக்கிறது குழந்தைங்களை எப்படி கொடுக்குறது ஒரு ஒரு வருஷம் ஒரு லட்ச ரூபா ஆகுது எத்தனை சவரம் போட்டு கிடக்குது இந்த காலத்தில் போயிட்டு அந்த நகை விலை குறைக்கல அரிசி விலை குறைக்கல மிளகாய் வில புளி மற்ற வேலையும் ஏற்றிட்டாங்க நாங்கள் ஒன்றா குறையிலையா நேற்று போய் கேட்டோம் ஒரு சவரம் எடுக்கிறதுக்கு ஒரு லட்ச ரூபா சொல்கிறாங்க அந்த ஒரு லட்ச வச்சு நாங்கள் எப்படி வாங்குறது எவ்வளோ சம்பாரிச்சா எத்தினாலி சம்பாரிச்சா ஒரு ஆம்பி அளவு விதைவங்கெல்லாம் நாங்கள் எப்படி ஒரு பொண்ணு பிள்ளைய கட்டி கொடுக்குறேன் ஒரு லட்ச ரூபா நகை வித்தா நாங்கள் எப்படி கட்டி கொடுக்குறதா ஒன்னும் இல்லையா இப்போ யாருன்னா கேட்பாங்க பெரியவங்கள தான் எல்லா வார்த்தையும் கேட்பாங்க ஆ பெரியவங்கள தான் கேட்பாங்க சின்னவங்களையா கேட்பாங்க பெரியவங்கள தான் கேட்பாங்க நீ வந்துக்கிறேன்னா உன்னைதான் கேட்பாங்க இவ்வளோ நாள் இல்லைல்ல இப்போ தானே அந்த ஆட்சி இருக்குது இந்த ஆட்சி இப்போதானே இருக்குது அந்த ஆட்சி அவ்வளோ நாள் இல்லை இல்லை அதனால் தான் கேட்குறோம் இப்போ யார் வந்தால் நல்லா இருக்கும் யார் வந்தாலுமே இல்லை எல்லா வழியும் குறைக்கிறவங்க வந்தால் இருக்கும் ஆ வருவான் வருவான் திமுக வரணுமா வரணும் எதுமா எதனால் நல்லது செய்யணுன்றதுனால தான் வரணுன்றோம் வரைக்கும் நல்லது செய்யல இதுக்கு மேல்ட்டு செய்வாங்கன்றது யாரும் வர வேண்டாம்மா வர வேணாம் திமுக வர்றது கஷ்டம் தான் அது சரியில்லை எங்க எங்க பார்த்தாலும் கள்ள காதலே கொலை அராஜகம் அதிகம் அராஜகம் அதிகமா திம்புளியா ஆமா நல்லது பண்றம் நல்லது பண்ற பண்ணி என்ன புரோஜெக்ட் இருக்குது எங்க பார்த்தாலும் ஒயின் ஷாப் கடை வந்து வச்சிட்டா அராஜகம் எங்க பார்த்தாலும் குடிச்சிட்டு நாசம் கற்பழிப்பு தான் அதிகமா இருக்குது அது அராஜகம் போலீஸ் அராஜகம் அதிகமா இருக்கு டேய் போடா அஜித் குமார்ன்ற ஒருத்தர் வெட்டி எங்க பார்த்தாலும் தேவல்லமா அவசியம் இது பண்றாங்க அஜித் குமார் அவங்க கட்டறங்களா யாரு கேரண்டி சொல்றாங்க கேட்டா அவங்க சார இவன் சொல்ற இதான் சொல்றாங்க திமுக பண்ணியிருக்கே பண்ணலை சொல்லலை இருந்தாலும் அவ்வளோ இது கிடையாது வர வரக்கூடாதுன்றது இல்லை அவன் அந்த மக்களுக்கு வந்து பாதுகாப்பு எதுவும் பண்ணல அவரு பாதுகாப்பு பாதுகாப்பு இல்ல ஒரு கவர்மெண்ட்னா ஒரு ஒரு அவங்க போய் அவங்க இஷ்டப்படி எது வேணாலும் பண்றாங்க ஒரு ஒரு கட்டுமானம் கிடையாது கவர்மெண்ட் பண்ணுறாங்களா இல்லை அந்த கட்சிக்காரன் நம்ம பொதுவாக அப்புறம் இவர் தானே அரசியல் சிஎம் ஆளுறாரு அவர் தானே கண்டிக்கணும் கச்சிகாரங்க மதிக்க மாட்டேங்கிறாங்க சிஎம் சொல்றதே வந்து போலீஸ் யாராஜாகா ரவுடி வெட்டுக்கூத்து பொண்ணு கற்பழிப்பு எல்லாம் ஏப அதிகமா இருக்கு வேற எந்த ஆட்சியில் இருந்தாலும் மாதிரி இவ்வளவு இது கிடையாது இதுதான் அதிகமா இருக்கு ஆ யாரு வந்தா நல்லா இருக்கும்னா விஜய் வந்தா நல்லா இருக்கும் புதிசா ஒரு கட்சி ஆரம்பிச்சா நல்லா இருக்கும் விஜயதா ஊர மீண்டும் புருஷா ஒரு புருஷா ஒரு இது பண்ணுனானா ஆ மீண்டும் மீண்டும் பழையபடியாக தானே வந்திருக்கு திமுக வந்தா என்ன இப்ப புரோஜனம் இல்லையா கட்டுமா ஜனங்க அதிக வெட்டு குத்து உலகத்தை தானே நடக்குது அதிகம் ஒரு கண்டிஷன் கிடையாது அவங்க கிட்ட சட்டமா இருக்குது மரியாதை இல்ல பெண்களுக்கு இலவசமா பசு கொடுத்துருக்காங்க ஆயிரம் மாசம் இலவச அரிசி கல்வி உதவி எது கொடுத்தாலும் என்ன புரோஜனம் இருக்குது என்ன மக்களுக்கு என்ன சேஃப்டிக்கு இருக்குது பாதுகாப்பு இல்லை வரக்கூடாதுங்க வந்தாலே ஊரு நஷ்டந்தான் ஆகும் ஏன்னா ஆனாஜீகம் ரொம்ப நடக்குது கொலை கொலை பண்ணுறாங்க அதை கண்டிக்க மாட்டேங்கிறாங்க பொண்ணுங்களை கெடுக்கிறாங்க அதை கேட்க மாட்டேங்கிறாங்க எதுவுமே செய்ய மாட்டேங்கிறாங்க அது வந்தாலே உலகம் அழிஞ்சிடுங்க ஏன்னு கேட்டால் நாங்கள் முப்பத்தஞ்சு வருஷமாக ஒரே இடத்துல சின்ன குழந்திலேருந்து பூ விற்றுன்னு வந்தோம் இப்போ வந்து இப்போ ஒருத்தன் வந்து ஏதோ இந்த கோயிலில் வந்து கையெழுத்து போடுறதுக்குன்னு வந்தான் அவன் வந்து எங்களை தூக்கிட்டாங்க வேலை கோயிலே வேலை செய்யணும் இரு ரெண்டு மாடு வச்சுருந்தாங்கோ இருபத்தி நாலு மாடு ஆக்கணும் என் பொண்ணு ரொம்ப கஷ்டப்பட்டுது எல்லா மாடு சாணி வாதி தட்டி பால் கறந்து அபிஷேகத்துக்கு கொடுத்தது அந்த கோயிலில் சிவன் கோயிலில் நாங்கள் வந்து இப்போ பாடியே வைக்காத அளவில் போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் எங்கெங்கே போயிட்டோம் எதுவுமே நடக்கலை எங்களுக்கு இப்போ நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம் சாமி ஒரு கிலோ பூ கூட விற்க மாட்டேங்குது எல்லாரையும் கொண்டாந்து கடை போட விட்டுட்டு எங்களை கடை போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவன் வந்து ஆராட்சியம் ரொம்ப பண்றாங்க எத்தான் ரொம்ப ஆராட்சியம் அதனால அது வரவே கூடாது மக்களுக்கு நிறைய நன்மைகள் பண்றேன்னு சொல்றாங்களே அதெல்லாம் சும்மா ஏன்னு கேளுங்க ஓட்டு போடுவாங்க நம்மளுக்கு அனு சொல்லிட்டு அப்படி காக்கா பிடிப்பாங்க எல்லாரையும் பணம் கொடுத்து கூட ஓட்டு போட சொல்றாங்க ஆனால் பணம் கொடுக்குறீங்களா எப்படியும் வாங்குறவங்க வாங்குவாங்க நாங்கள் வாங்க மாட்டோம் இது வரைக்கும் ஒரு ரூபாய் நாங்கள் வாங்கினது கிடையாது எங்களுக்கு மட்டும் ஓட்டு வரும் ஆனால் போன வருஷம் போ போன வாட்டி போடுறது நாங்கள் போடுவோம் இல்லை ஏன்னா டிஎம்கே வந்து ரொம்ப அராஜகம் பண்ணுறாங்க அக்கிரமம் அநியாயம் நடக்குது பெண்களை கெடுக்கிறாங்கன்னு சொல்லிவிட்டு அதனால் வந்து நாங்கள் இதுக்கு ரெட்டாளிக்கு நாங்கள் போட்டுட்டோம்

எனக்கு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போனா எல்லாம் நடக்கும் நியமிக்காரன் கட்சிக்காரன் அது உள்ளே இருக்கிறான் அவன்தான் சிவா சிவா அவன் பேரு அவன் தான் ரொம்ப அறவு மாடெல்லாம் ஏற்றிட்டான் சார் ஒரு மாடு கூட இல்லை பன்னெண்டு மணிக்கு நைட்டு பன்னெண்டு மணிக்கு மாட்டெல்லாம் எங்களுக்கு தெரியாத ஏற்றிட்டான் எவன் எல்லா டிவிலையும் போட்டு விருப்பாங்கள்ல நீங்கள்லாம் கூட பார்த்துருப்பீங்க சிவன் கோயில் இப்படி நடக்குது பன்னெண்டு மணி நைட்டில் ஏற்றினாங்கோ எங்களுக்கு சொல்லாமல் கொள்ளாமல் என் பொண்ணு தான் வளர்த்துது எல்லாம் இருபத்தி நாலு மாடு ஆயிடுச்சு அவன் வந்து தான் ரொம்ப அநியாயம் பண்ணி இப்போ கோயிலில் இருக்கிற செடி மரம் கொடி எல்லாத்தையும் வெட்டிதான் இப்போ ஐம்போனுக்குது அந்த கோயில் மாதிரியே இல்லை செவ்று ஊந்துடுச்சு எல்லாமே அராஜகம் ரொம்ப நடக்குது சாமி அது சைக்கிள் ஷாப்பு புடல் புடல் ஜெயில் இருக்குல்ல அதுக்கு ஏற்றாப்பில் மார்வடி கோயில் இருக்க

உதவியாக இருந்தால் போதும் பணக்காரருக்கு உதவியாக கூடாது ஆனால் பணக்காரருக்கு தான் உதவி பண்றாங்களோ கண்டி ஏழைகளுக்கு உதவி பண்ணல சாமி சாமி இது வரைக்கும் நான் பணம் அவன் போய் சிவா ஜெயிலு எங்களை எவ்வளோ பணம் செலவு பண்ணிக்கிறான் கேஸ் மூலமா வக்கீல கூட வச்சு பார்த்துட்டோம் சாமி நாங்க ஒரு லட்சம் ரூபாய் குத்துருக்க என் பொண்ணு பூ விற்கிற பொண்ணுக்கு கிடன் வாங்கி ஒண்டிக்கு வாங்கி கொடுத்துருக்கு இன்னும் அந்த கடனை கட்டலை நாங்க அந்த வக்கீலுக்கு ஒரு லட்சம் ரூபாய் வாங்கினாங்கோ ஆனால் கொடுக்கல சரி ஆமாம் வரக்கூடாது யாரும் வரக்கூடாது திமுக